தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் தற்போது அதற்கான பணிகளை மேற்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் புதிய உறுப்பினர்களை தங்கள் கட்சியில் சேர்ப்பது மற்றும் மாற்றுக் கட்சிகள் இருப்பவர்களை தங்கள் கட்சியில் இணைப்பது உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் திமுக கட்சியில் தற்போது திருப்பத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக, பாமக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிகளை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் இணைந்து உள்ளார்கள். இவர்கள் திமுக MLA Nallathambi முன்னிலையில் தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளார்கள். மேலும் சட்டமன்ற தேர்தலில் நெருங்கி வரும் சூழ்நிலையில் தொகுதிகளை பலப்படுத்துமாறு மேலிடம் உத்தரவிட்ட நிலையில் அதற்கான பணிகளை திமுக நிர்வாகிகள் மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.